சாப்பாடு இருக்கா வெயில் இருந்து அந்த பக்கம் போய் உட்காந்துருங்க எழுப்புங்க வீட்டுக்கு போவீங்களா டெய்லி போவீங்களா வீட்டில் யாரெல்லாம் இருக்கா தெரியலையா எப்படி கிழக்கையா எழுப்புங்க பெரியவர எழுப்புங்க வெயில் இருக்க எழுபுங்க ஆளுபுங்க பெரியவர எழுப்புங்க வெயில் உட்கார கூடாது எலும்புங்க காசு வேணுமா காசு வேணுமா வேண்டாமா டீ வாங்கிட்டு சரி பெரிய டீ மட்டும் போதுமா வேற என்ன வேணும் பணம் வேணுமா வேண்டாமா பெரியவர் இந்த பக்கம் இந்த பக்கம் பெரியவர் இந்த பக்கத்துல வந்து உட்காருங்க எப்படி வெயில் தான் போகுமா இது வண்டி எல்லாம் வரக்கூடிய இடம் இல்லையா அந்த பக்கம் நீங்க இருக்கலாம் இல்லையா பாருங்க மெயின் வாசல் ஆகுது இங்க உட்கார ஆபத்து அந்த பக்கம் மாறி இருக்கலாமா டேய் குடிச்சிட்டு போயிடுங்களா மனைவி இருக்கா கல்யாணம் இல்லையா சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா விளக்கையா சொந்த ஊர் எது சொந்த ஊர் எது இதுதானா நாகர்கோவில் தான் சொந்த இடம் இருக்கா வீடு இருக்கா உங்களுக்கு முடிவிட்டா போமா முடி விட்டுவோமா வேண்டாமா சரி பழைய காலத்து கதை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு வாழ்க்கை வரலாறு சொல்லுவீங்களா என்ன வேறு எத்தனை படிச்ச பள்ளியில் படிச்சிங்களா படிக்கலையா சின்ன வயசுல என்ன வேலை பார்த்திய விவசாய வேலையா இப்ப எங்க தங்கி இருக்குது வீட்டில் தங்கி இருக்கா வீட்டுக்கு போவீங்களா ரேஷன் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு இருக்கா இருக்கா அங்கதான் இருக்குமா உதவித்தொகை கிடைக்குதா காசு காசைதா வேணுமா வேண்டாமா சரி பெரிய வர விட்டு வரேன் ஓகே டீ மட்டும் போதுமா